இன்றைக்கி நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய மாங்காய் வந்து இந்த மாதிரி திருவி, அதாவது கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயை நான் வந்து இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது ஒரே ஒரு மாங்காய் தான், நிறைய செய்யலை. ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு இல்லை ரெண்டரை கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்க போகிறேன். பெருங்காயம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். வச்சிருக்கிற மாங்காய், அதாவது ஒரு மாங்காய் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதை சேர்த்துக்கலாம். ஒரு
வதக்கிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் போதும். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஒரு டூ மினிட்ஸ் போதும். ஏன்னா இது வந்து மாங்கான்றது இது வந்து குழஞ்சிரும். ஸோ அதனால் டூ மினிட்ஸ் போதும். டூ மினிட்ஸ் வதக்கியாச்சு.
ஸோ இதோட கொஞ்ச நேரம் ஆற வச்சு அதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். அரை டேபிள் ஸ்பூனு கடுகு போட போகிறேன். வறுத்து எடுத்துக்கலாம் இதை. இது வந்து கடுகு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு வெடிச்சிருந்தோம். சாரி, கால் டேபிள் ஸ்பூனில் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். அதாவது கருகிடக்கூடாது வெந்தயம். கொஞ்சம் கடுகு வெடிச்சிட்டு பேருக்குமே வெந்தயத்தை ஆட் பண்ணிங்க, இல்லைன்னா கருகிடும். ஸோ இது கொஞ்சம் அப்படியே வறுத்துக்கிட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதை நான் வந்து இப்போ பவுட்ரு பண்ணிக்க போகிறேன். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு. கடுகு வெந்தயம் வந்து அரைச்சி இருக்கிறது. ஸோ இதை அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் மறுபடியும் சேர்த்து பாருங்கள், இது நல்லா கிளறியாச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான் இப்போ வந்து இந்த ஏனத்துக்கு
மாற்றிக்க போகிறேன். ஏன்னா என்கிட்ட மண் சட்டி இல்லை. ஸோ நான் வந்து இந்த ஏனத்தில் மாற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் மாற்றிட்டு வெள்ளை துணி போட்டு க கட்டிட்டு மூணு நாள் நல்ல வெயிலில் காய வைங்க. நல்லா வெயிலில் காய வைங்க. சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் வீணாக போகாது. ஸோ எப்படி கட்டியிருக்கேன்ட்டிங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கட்டிட்டு மூணு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து ஒரு பாட்டிலில் பேக் பண்ணலாம்.